Pandian Stores serial Kannan கதாபாத்திரம் நடிக்கக்கூடிய சரவண விக்ரம் இப்போ அந்த கேரக்டர்லேருந்து விலக போகிறாரு அப்படிங்கிற தகவல் ஒன்று வெளிவந்திருக்குது. அதோட விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகக்கூடிய பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் ஆகக்கூடிய முக்கியமான சீரியல் தான் பாண்டியன் ஸ்டோர். இந்த சீரியலுக்கு இப்போ ரசிகர் மத்தியில் நல்லா வரவேற்பு கிடச்சி வந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த சீரியலில் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் அடிக்கடி மாற்றப்படுறது தான் ரசிகர் மத்தியில் ஒரு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். விஜய் சித்ராவுக்கு அப்புறமா காவியா அறிவுமணி வந்து முல்லையா நடிச்சாங்க. அதுக்கப்புறம் இப்போ லாவண்யா அப்படிங்கிறவங்க முல்லை கதாபாத்திரம் நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தால் அதே சீரியலில் ஐஸ்வர்யா கதாபாத்திரத்தில் ஃபர்ஸ்ட் தீபிகா நடித்தாங்க, அடுத்து சாய் காயத்ரி வந்தாங்க, மறுபடியும் விஜய் தீபிகாவே வந்திருக்காங்க. சீரியல் ஒரு ஃப்ளோவில் நல்லா ஜாலியாக போயிட்டு இருக்கும்போது இப்படி அடிக்கடி கேரக்டரை மாற்றுறது ரசிகர் மத்தியில் கொஞ்சம் ஏமாற்றத்தையும் கொஞ்சம் இரிட்டேட்டிங்காகவும் தான் இருக்குது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் அதே சீரியலில் கண்ணன்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடிக்கக்கூடியவர் தான் சரவண விக்ரம். அந்த வீட்டோட ஒரு கடைக்குட்டி சிங்கமாக ரொம்ப துரு துருன்னு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் தான் kannan. அந்த கேரக்டரில் சரவண விக்ரமை தவிர வேறு யாருமே நம்ம நினச்சே பார்க்க முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட kannan கேரக்டரை இப்போ மாற்ற போகிறாங்களாம். இந்த ஒரு விஷயத்த கன்ஃபார்ம் பண்ணுற விதமாக இப்போ ரீசெண்டாக அதே சீரியலில் ஐஸ்வர்யா கதாபாத்திரம் நடிக்கக்கூடிய விஜய் தீபிகா அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் Thamizhum Saraswathiyum சீரியலில் கார்த்திகேயன் நடிக்கக்கூடியவர் தான் நவீன் வெற்றி. அவர் கூட இருக்க மாதிரி ஃபோட்டோவை ஷேர் பண்ணி something exciting coming soon stay tuned அப்படிங்கிற மாதிரி அவர் கேப்ஷன் கொடுத்துருக்காரு. விஜய் தீபிகா கூட Thamizhum Saraswathiyum சீரியல் நடிக்கக்கூடிய கார்த்தி வந்து இது மாதிரி ஒரு ஃபோட்டோ வெளியிட்டிருக்க விஷயம் ரசிகர் மத்தியில் அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. அப்போ ஒருவேளை பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் இனிமேல் kannan கதாபாத்திரத்தில் நவீன் வெற்றி தான் நடிக்க போறாரா, அதாவது Thamizhum Saraswathiyum கார்த்தி தான் நடிக்க போறாரா, ஏற்கனவே நடிச்சிருக்கக்கூடிய சரவண விக்ரம் விலக போறாரா அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான குழப்பங்கள் இப்போ ஏற்பட்டிருக்கு. இப்போ kannan கேரக்டர் நடிச்சிருக்கக்கூடிய சரவண விக்ரமுக்கு அதிகமான பட வாய்ப்புகள்லாம் வந்துட்டு இருக்குதான். இன்னொரு பக்கம் ஷார்ட் ஃபிலிம்லாம் நடிக்கிறதுக்கு அவர் ரொம்ப பிஸியாக இருக்காராம். அவருக்கு வந்து கால் ஷீட்லாம் நிறைய இடைஞ்சலாக இருக்குது அப்படிங்கிற காரணத்துக்காக இப்போ பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் kannan கதாபாத்திரத்தை விலக போறாரு அப்படிங்கிற மாதிரி தான் அப்டேட் கிடச்சிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க ஜீ தமிழ் டெலிகாஸ்ட் ஆகக்கூடிய ஒரு முக்கியமான சீரியல் தான் ரஜினி. நைட்டு 10:30 மணிக்கு டெலிகாஸ்ட் ஆகக்கூடிய இந்த சீரியலும் இப்போ முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு தகவல் கிடச்சிருக்கு. ரஜினி அப்புறம் பார்த்திபன் இந்த ரெண்டு கேரக்டரும் பிரிய இருக்கிறதாவும் குடும்பத்தை சேர்ந்தவங்க அதை சேர்த்து வைக்க முயற்சி பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரியும் இதுதான் இந்த சீரியலோட கிளைமேக்ஸாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் இப்போ அப்டேட் கிடச்சிருக்கு. அதே சீரியலில் வில்லி கேரக்டர் நடிக்கக்கூடிய ராதிகா அப்படிங்கிறவங்களும் இப்போ கண் கலங்கி மயங்கி விழுற மாதிரி சில ப்ரொமோஸ்லாம் வெளியே வந்திருக்கு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக ஃபேன்ஸ் வந்து வில்லி தெரிஞ்சிட்டாங்க, ஒரு பக்கம் பார்த்திபன் ரஜினி ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறதுக்கு குடும்பத்தை வந்து சேர்ந்தவங்க முடிவு பண்ணிட்டு இருக்காங்க, அதனால கூடிய சீக்கிரம் ரஜினி சீரியலும் முடிவுக்கு வந்துடும், ஒரு இறுதி கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத அப்டேட் கிடச்சிருக்கு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.